ஸோ நாமளும் வந்து நாட்டு நாய் வளர்த்துறோம்னு சொல்லி ரெண்டு நாயை வளர்த்திக்கிட்டு சும்மா எப்போ பாரு ட்ரைனிங் வீடியோ, செருப்பு கடிச்சா திட்டுற வீடியோ, வாக்கிங் போகிற வீடியோவே நம்ம போட்டுட்ருக்கோம். நம்ம நாய்ங்களோட அந்த காவல் திறமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி காட்டலான்னு சொல்லி இன்றைக்கி நான் வந்திருக்கேன். இன்றைக்கி நான் வெளியே போயிட்டு வந்தேன். எப்பயுமே நம்ம ஆள் வீட்டில் இல்லைன்னா நம்ம நாய்ங்க கட்டி தான் இருக்கும். காரணம் ஏதாவது ஒரு விஷக்கிருமி, பாம்பு. ஏன்னா சிட்டியை குட்டிலேயே ஒரு பாம்பு ஒன்று மிரட்டியிருக்கு, அவன் அதை கடிக்கவே போயிருந்திருக்கான்.
ஆ என்னது அது?
கேட்டுக்குள்ளே வந்த அந்த குட்டி பாம்பை வந்து கேட்டுக்குள்ளேயே லாக் பண்ணி அவன் கடிக்க போய் எங்கள் அம்மா பயந்து இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் அவங்க சேஃப்டி முக்கியங்கிறதுக்காக இல்லாத போது ஆள் இல்லை, நைட்டு தூங்குறோம்னா நம்ம கட்டி தான் இருக்கும்.
என்னது கட்லை வெளுக்கிறான் பாரு. தவளை டேய் விட்டுரு, அது போட்டுவிடு போட்டுவிடு, அது தெரியாம வந்துருச்சு விட்டுரு, தெரியாம வந்துருச்சு விட்டுரு. சிட்டி வேண்டாம், நோ வேண்டாம் வேண்டாம் விட்டுரு. அது குட்டி தவளையா இருக்கு, வேண்டாம். இப்போ அவுத்து விட்டா தவளை ஜூட் பண்ணிடுவேன், அதுதானே உன்னோட திட்டமே, அதுதான் எனக்கு தெரியும். ரெண்டு பேருமா சேர்ந்து தவளை பிச்சு வீசுவீங்க இப்போ. வேண்டாம் விடு, பாவம், நீ வெள்ளிக்கிழமை வேண்டாம் விடு, விடு போ, வேண்டாம் விடு, போட்டு விடு, அது போயிட்டு போகுது.
அந்த மாதிரி ஒரு ஒரு நாலு மணி போல் அம்மா ரெண்டையும் கட்டி வச்சுட்டு சாப்பாடு போட்டு கட்டி வச்சுட்டு கிளம்பி போயிட்டாங்க. நான் ஒரு ஆறு மணி போல் வந்தேன். நான் தான் வந்திருக்கேங்கிறது அதுக்கு தெரியாமையே நான் வந்து ஒரு ஒரு அலப்பறை பண்ணேன். ஒரு சஸ்பீசியஸாக ஒரு சந்தேகத்துக்கிடமான செயல்களை நான் செஞ்சேன். அப்போ வந்து ரெண்டு நாய்களும் உழைச்சிது. அந்த ரெண்டு நாய்களும் எப்படி ரியாக்ட் பண்ணுச்சுங்கிறத நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. என்னோடய ஸ்மெல் அதுக்கு போயிருக்கும். பட் ஸ்டில் ஒரு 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 டவுட்டாக இருக்கே அப்படின்னு. என் பையன் சிட்டி வந்து அவன் மூளைக்காரன், அவன் வந்து வில்லன், அவன் கண்டுபிடிச்சிட்டான். ஒரு க எனக்கு தெரிஞ்ச ஒரு பத்து செகண்ட்லேயே அவன் கண்டுபிடிச்சிட்டான். இருந்தாலும் உழைச்சான். இது எவன்னு தெரியலையே, வாழாட்டுறான் உழைக்கிறான், வாழாட்டுறான் உழைக்கிறான். அது வந்து ஒரு டவுட்டு. ஸோ அது அந்த வீடியோ தான் வந்து நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. ஓ சிட்டி வந்து தெரிஞ்சாச்சுன்னா அவன் சத்தம் தான், அவன் சத்தத்தை மாற்றிடுவான். அந்த உழைக்கிற சத்தத்தை மாற்றிடுவான். என்னதான் இருந்தாலும் நம்ம ஓனர்னு ஒரு மரியாதை கொடுப்பான். பட் யோகி வந்து அப்படி கிடையாது. நீ நீ யார் சொல்ல சொல்லாத வரைக்கும் இல்லை, என்னைய மீறி எவனும் உள்ளே வர முடியாதுங்கிறது தான் அந்த யோகி. ஏன்னா யோகியோட பொறப்பே அப்படி. அவங்க அப்பா வந்து பைரவங்கிற ஒரு நாய் வந்து அப்படி ஜம்ப் பண்ணால் கழுத்து கழுத்தை தான் எய்மு. அந்த மாதிரி ஒரு நாய்க்கு பிறந்தவ தான் யோகி.
Good boy.
அதனால யோகியோடைய காவல் குணத்தில் வந்து நீங்கள் நோ காம்ப்ரமைஸ். மீறி எதை உள்ள போயிட்டால் கடி வாங்க வேண்டியது. அது யாராக இருந்தாலும் சரி, அடையாளம் தெரியாமல் போயாச்சுன்னா கடி தான். அந்த அளவுக்கு தான் யோகி. பட் நம்ம பையன் சிட்டி வந்து தெரிஞ்ச ஆளுகளாக இருந்தால் கொஞ்சம் லைட்டாக நைஸ் பண்ணுவான், தெரியாத ஆளுகளாக இருந்தால் மாட்டிடுவான். அதுதான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க.
ஓய் யோகி, நான் தான் நான் தான். Very good very good very good very good, super super, very good. Wait பண்ணு வெயிட் பண்ணு வெயிட் பண்ணு. யோகி புள்ள வாடி வாடி வாடா. இவன் தான் ஃபஸ்ட்டு என்னை கண்டுபிடிச்சான். சிட்டி பையன், சிட்டி பையன் தான் ஃபஸ்ட்டு என்னை கண்டுபிடிச்சான். சூப்பரா Chitti, very good very good. உட்கார் உட்கார், செயின் அவுத்துற, உட்கார் உட்கார்றா உட்கார்றா சிட்டி சிட்டி உட்கார் உட்கார். Good boy Chitti, wait. Your Yogi உட்கார். Good girl. சரி சரி, ம் யுவர் ம் சரி, குட் கேர்ள் யோகி, பா பா, குட் கேர்ள். எப்படி ஜம்ப்பு. சரி சரி, good boy good boy good girl good girl. ஜம்ப்டா ஜம்ப்டா Chitti, good girl good boy. அவன் சோகமாயிட்டான். குட் பாய் Chitti, good girl good girl good girl good girl. இது வந்து ப்ராங்க் வீடியோவாக இருக்கலாம், ஆனால் அதுக்கு பின்னாடி நம்ம நாட்டு நாய்ங்களுடைய அந்த தைரியம் இருக்குது. ரெண்டு நாய் கட்டி வச்சிருக்குது, ஒரு ஸ்டெப்பு கூட பின்னாடி எடுத்து வைக்கல. அப்படி நான் எனக்கு பதிலாக வேறு யாராவது வந்திருந்தா அவ்வளோதான், மாறுகால் மாறுகை தான். இது நம்ம கோட்டை, எங்களை மீறி எவனும் உள்ளே வர முடியாதுங்கிறது தான் அந்த ஒரு கர்ஜனை, சிட்டி கொடுக்குற அந்த ஒரு கர்ஜனையும் யோகியோட அந்த ஒரு மிரட்டலும் நமக்கு சொல்ல வர்றது அதுதான். நாட்டு நாய் ஏன் வளர்த்தணும்னா இதுக்கு தான் வளர்த்தணும். பயப்படவே பயப்படாது. என் பையன் சிட்டி பயந்து நான் பார்த்ததே கிடையாது. என் மேலே கூட அவனுக்கு மரியாதை தானே தவிர பயங்கிறது அவனோட அகராதியிலே கிடையாது. இதுக்கப்புறம் நான் வந்து இது வரைக்கும் நான் ட்ரைனிங் வீடியோ எத்தனையோ நான் போட்டிருப்பேன். பட் இதுக்கப்புறம் தான் அந்த உண்மையான டிஎன்ஏ, அந்த ரத்த கூறு, கோம்பேனா என்னங்கிற மாதிரி வீடியோஸ் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கிறேன். இவனை கொஞ்சம் என்னன்னு கேள், பெரியவனாட்டம் ஒடியாரான், என்னன்னு கேள்.
வா வா, வெளியே விட்டு பார்த்துக்கலாம். தூக்கிடுவோம் இன்னைக்கு போனேன். என்னன்னு கேள்றான், இங்கே வா வாடா. என்னன்னு கேள்றான் அவனை கேளு. என்ன தப்பிச்சிருது இன்னைக்கு அது கண்டிப்பாக ஒரு நாள் சிக்காமையே போக போகுது. சிக்கிட்டு போறட்டே இல்லை. நட நடா செடி, வாடா செடி. சரி வா. நான் போடுறேன். இதெல்லாம் நான் சொல்லி கொடுத்து பண்ணுறது இல்லைங்க. இந்த உழைக்கிறது மிரட்டுறதெல்லாம் நம்ம சொல்லி கொடுத்து வராது, ரத்தத்தில் இருக்கணும். நம்ம நாட்டு நாய்ங்களுக்கு அது ரத்தத்திலேயே இருக்குது. பயங்கிறது அந்த நாய்ங்களுக்கு கிடையவே கிடையாது. சிட்டிக்கு வந்து நான் பார்த்ததே இல்லை, அவன் பயந்து வந்து பார்த்ததே இல்லை. நான் அடிக்க கையை வாங்கினாலும் பதில் குலைப்பானே தவிர அவன் பயந்து ஒடுங்குனதை நான் பார்த்ததே கிடையாது.
நான் நிற்கிதான்னு சொன்னேன், நில் அங்கேயே, அங்கேயே நில், நிற்கிதான்னு சொன்னேன் நான் உன்னைய. ஏய் நில்லு, வர சொன்னான்.
ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் நான் போட போகிறேன் நான் இதுக்கப்புறம். So stay tune, okay. புதுசாக நாய் வளர்த்துறவங்க நிறையா பேர் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க இப்போ என்ன நினைக்கிறீங்கன்னா, அது எப்படி இவனோட நாய் மட்டும் இப்படி உழைக்குது, இவன் என்ன பண்ணா, நான் அப்படி என்ன தான் மாயாஜாலம் பண்ணானோ அப்படின்னுலாம் ஒரு சிலர் சப்போஸ் நினச்சிங்கன்னா உங்களுக்காக ஒரு அடுத்த வீடியோ நான் தயார் பண்ணுறேன். அது உங்களுக்காக it is on the way. By the way, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரு லைக்கை போட்டு மேலும் இந்த மாதிரி தகவல்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்றும் உங்களுடன் உங்கள் நண்பன் அசோக். நன்றி, வணக்கம்.